பட்டி தொட்டியெல்லாம் இந்த இந்து முன்னணி பேரியக்கத்தை கொண்டு சென்ற எத்தனையோ தியாகிகள் களமாடிய மேடை.
அங்கதான் இருக்கு. அவன் வீடு 1 கிலோமீட்டர் இருக்கும்.
இந்த மேடை என்பது எத்தனையோ வீரர்கள் தன்னுடைய ரத்தத்தை இந்து சமுதாயத்திற்காக தியாகம் செய்வதற்காக இங்கே களமாடிய மேடை இது.
இதயம் நல்ல
அப்பேற்பட்ட மேடை. இதற்கு பெரிய இந்த மேடையில இருந்து கொண்டிருக்கின்ற அதன் ஆசீர்வாதம் போன்றவர்களெல்லாம் இந்த மேடையிலே வாதாடிய மேடை.
இதயம் நல்ல இந்தியாவுல வத்தலுக்கு
இந்த மேடை என்பது இந்த இயக்கத்திற்காக உயிர் தியாகம் சிந்திய எத்தனையோ தலைவர்கள், அதில் குறிப்பாக நாராயணஜி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த மேடையிலே அலங்கரித்த மேடை.
அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் இந்த எண்ணெய்
அது மட்டுமல்ல, என்னுடைய அரசியல் ஆசானும் எனது சித்தப்பாவுமான மறைந்த மாவீரன் எம் மோகன்தாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றிய மேடை. அப்படிப்பட்ட மேடையே இந்த இளையவருக்கும் ஒரு வாய்ப்பினை தந்து இந்திய சிறப்புரையாற்றுவதற்காக ஒரு வாய்ப்பினை தந்த இந்து முன்னணி பேரியக்கத்திற்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எண்ணெய் ஆக்கிடலாம்ல.
இந்த அழைப்பில் உள்ள ஒரு தலைப்பு, தமிழகத்திற்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை.
வருவோம். பக்கத்து வீட்டுக்காரன் நான் இது மாதிரி மேகம் மேகம் வந்த உடனே
அதற்கு காரணம் என்ன? மதமாற்றம். மதமாற்றம் என்பது ஏதோ கிராமத்தில் தொடங்கப்படுகிறதல்ல.
ஓடி போய்
மதமாற்றம் என்பது பள்ளிகளிலே தொடங்கப்படுகிறது.
சார் எங்க சார் போறீங்க?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மிஷனரிகள் நடத்தப்படுகிற கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருந்து கொண்டிருக்கிறது.
சார் இப்போ அப்புறம் பார்த்தா
அந்த பள்ளிக்கூடத்திலே நம்முடைய குழந்தைகள் 50% இந்துக்கள் அந்த பள்ளிக்கூடத்திலே பயின்று கொண்டிருக்கிறார்கள்.
பெய்யும் மழை.
50% இந்து குழந்தைகள் படிக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு இந்து ஆசிரியர் கூட இல்லை என்பதுதான் உண்மை.
அங்க வந்து
அப்படி நம்முடைய குழந்தைகள் அந்த பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் சக மாணவர்கள் பழக வேண்டிய சூழ்நிலை. அந்த பள்ளியிலே மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், 50% இந்துக்களும் இருக்கிறார்கள்.
நம்மள
அப்படி 15 ஆண்டுகள் படித்து முடித்து நம்முடைய குழந்தைகள் கல்யாண வயதை தாண்டி வெளியே வரும்போது, திருமணத்திற்கு வரும்போது எளிமையாக மதமாற்றம் செய்கிறார்கள், மதம் மாறி செல்கிறார்கள்.
ஏறாது.
இதற்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். 1982ல நம்முடைய மண்டைக்காடில் ஏற்பட்ட கலவரத்தை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க கலவரம் ஏற்பட்டது.
அந்த ஊர்ல வண்டி தர
அப்படி கலவரம் ஏற்பட்ட பகுதியில் எங்களுடைய ஊர் பெரிஞ்சல்கோணம் ஊரிலும் கலவரம் ஏற்பட்டது.
நம்ம ஊர்ல.